Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, ஆக்சிஸ் பேங்கோட 2024-25க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடார் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் லைனில் கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து high financial strength and affordability in valuation, டெக்னிக்கலாக இப்போ நியூட்ரலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதா இண்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டு 1365 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இது 1164 அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இன்னும் இது பை ஜோன் தான் காட்டிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக பார்த்தோம் அப்படின்னா அடிக்குவேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் கொஞ்சம் கூட தான், ஆனால் பேங்க் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இது தவிர்க்க முடியாததுங்கிறத நம்ம பல கட்டத்தில் பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபி வந்து இன்னும் சப்சிக்வெண்ட்டாக இதுக்கு வந்து க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 41 அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 37 பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. செல் யாருமே சொல்லலை. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து year on year net profit, year on year அப்படிங்கிறது ஜூன் 2023ஐயும் ஜூன் 2024ஐயும் கம்பேர் பண்ணும்போது இதோடைய நெட் ப்ராஃபிட் வந்து 5.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ வந்து 18.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1100 கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஒரு 4 பாயிண்ட் குறைஞ்சு போச்சு. ஸோ இப்போ இவங்க வந்து ஃபினான்ஷியல் இவங்க வந்து எம்எஃப் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, 1.31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 0.41% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த தகவல்களை தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் 486ஆகவும் இது வந்து பேஸ் ப்ரைஸ் 729ஆகவும் காட்டிகிட்டு இருக்கு. இது வந்து இந்த குவார்டர்லி ஃபஸ்ட்டு குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்திருக்கு. அடுத்தடுத்த குவார்ட்டர் வரும்போது இது மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த குவார்ட்டரில் இது கரெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கிட்டத்தட்ட இப்போ குமுலேட்டிவ் பிஇ வந்து 55 இருக்குது. எதுக்கு? இது குவார்ட்டர்லிக்கு உண்டான குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்கு உண்டான பிஇ தான் அது சொல்கிறேன். ஆனுவல் ரிசல்ட்டுக்கான பிஇ இன்னும் க்ரோத் ஆஸ்பெக்டில் தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து இப்படி இருக்கிறதுனால இது கொஞ்சம் கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இண்டிகேஷன் ஆகுது. ஆனால் ஆல்ரெடி கரெக்ஷனுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வந்து எந்த இடத்துல டேர்ன் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த இதை நம்ம வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 1147லேருந்து குறைஞ்சது குறைஞ்சது 1147. அந்த 1147 உடைச்சது அப்படின்னு சொன்னாக்க 1024லேருந்து 938 வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே ஏறுது அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் லேயர் நமக்கு வந்து 1320லேருந்து 1333ஆகவும், செகண்ட் லேயர் வந்து 1539லேருந்து 1557ஆகவும், தேர்ட் லேயருங்கிறது 1721லேருந்து 1741ஆகவும் இருக்குது. இதில் இந்த குவார்ட்டரில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் லேயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் லேயரை உடைச்சாங்கன்னா அடுத்து நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய கீ பாயிண்ட் வந்து 1134 அண்ட் 1225. இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கீ பாயிண்ட்.
இந்த தகவலை தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டோம். சார்ட்டில் போட்டால் 1134 சப்போர்ட், அதுக்கு முன்னாடி 1147லேருந்து 1156 இதுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கணும். இப்போ சப்போர்ட் எடுக்காமல் 1134 வரைக்கும் வந்தாங்கன்னா ஓகே. 1134 உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க 1024லேருந்து 938 வரைக்கும் இது இந்த ரீஜனில் தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருப்பி இது மேலே போகும்போது 1225 பிரேக் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் 1320லேருந்து 1339 வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது ஃபர்ஸ்ட் லேயர். செகண்ட் லேயர்னு நம்ம இதை கடந்து மேலே போகிறாங்க அப்படின்னு சொன்னால் 1539லேருந்து 1557 எதிர்பார்க்கலாம். இதையும் உடச்சி அதிரிபுதிரியாக போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட இது ஆனுவல் ரிசல்ட் ஒட்டி வந்துடும் 1721லேருந்து 1743. இது இந்த குவார்ட்டருக்கே இவ்வளோ தூரம் வரும்னு நம்ம சொல்லலை, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். 1225 மேலே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 1320லேருந்து 1339 இதை வந்து கடந்து போகும்போது சப்சிக்வெண்ட்டாக வந்து இபிஎஸ் நல்லா எடுக்கிறாங்கனாக்க அடுத்த லெவலாக வந்து 1539லேருந்து 1557க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. 1134 உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், கீழே உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் 1024லேருந்து 938 ரீஜனில் இது எங்கேயோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம சேனல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.